ஹலோ மக்களே, குழந்தைங்களுக்கு ஒரே மாதிரி breakfast, ஈவினிங் ஸ்நாக் கொடுத்து ரொம்ப போர் அடிக்குது. ஹெல்த்தியாக ஏதாவது கொடுக்கணும், ஆனால் சிம்பிளாக இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அவல் வச்சு ரெண்டு விதமான ரெசிபி ட்ரை பண்ண போகிறோம். ஸ்வீட் அண்ட் காரம் வந்து செய்ய போகிறோம். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் ரெண்டு விதமான அவல் வந்து எடுத்திருக்கேன். ரெண்டுமே கெட்டி அவல் தான் எடுத்திருக்கேன். ஈக்குவல் அளவாக வந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை அவல் கூடவே வந்து கருப்பு கவுனி அரிசி அவல் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் சிவப்பு அவல் இல்லைன்னா எந்த அவல் உங்களுக்கு கிடைக்குதோ அதை வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா நார்மல் அவல்லையுமே வந்து செஞ்சுக்கலாம். இந்த அவலை ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் வந்து ஊற வைங்க. நல்லா வந்து ஊறிடும். ரொம்ப நேரம் ஊறணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு 20 நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா தட்டை அவல் எடுத்திங்கன்னா சீக்கிரமாக வந்து ஊறிட்டு உங்களுக்கு தண்ணியிலே நிறையா வந்து கரைஞ்சிரும். உங்களுக்கு வடிகட்டி எடுக்கிறப்ப ரொம்ப வந்து பிசு பிசுன்னு ஆகிடும். நீங்கள் உப்புமா செய்கிறதா இருந்தால் கூட கெட்டி அவலில் செய்கிறப்ப தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து உடஞ்சி போயிடாது. நம்மளுடைய அவலை இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் ஒரு 5 நிமிஷம் வடிகட்டினிங்கன்னா அதில் இருக்க எக்ஸஸ் வாட்டர் எல்லாமே வந்து போயிடும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வந்து வச்சுருந்தீங்கன்னா போதும். நம்மளுடைய அவலில் இருக்க தண்ணி எல்லாமே வந்துடும். அந்த அவலோட ஈரப்பதம் மட்டும்தான் இருக்கும். நல்லா ஊறி இருக்கும் இல்லைங்களா? அதை ஒரு தட்டில் போட்டு கையால் பிசைஞ்சு விட்டுடுங்க. ரொம்ப மாவு மாதிரி பிசையணுன்றது கிடையாது. கொஞ்சமாக நம்ம வீடியோவில் காட்டுற அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டாலே போதும். இப்போ இதிலே வந்து கொஞ்சம் வந்து காரத்துக்கும் கொஞ்சம் வந்து ஸ்வீட்டுக்கும் நம்ம வந்து எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், கையில் பிடிச்சா கொழுக்கட்டை மாதிரி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப நீங்கள் வந்து பிசைஞ்சிடாதீங்க. இதில் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு காரம் பிடிக்கும்னா காரத்துக்கு அதிகமாகவும் ஸ்வீட்டுக்கு கம்மியாகவும் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வாணலில் நான் 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். சாதா சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்க போகிறோம். கடலைப்பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அங்கங்கே கடிப்படுறப்ப டேஸ்டியாக இருக்கும். கடலைப்பருப்பும் ஓரளவுக்கு நல்லா வறுபட ஆரம்பித்ததுக்கப்புறம் காரத்துக்கு காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு பச்சை மிளகாய் காரம் பிடிக்கும்னா நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். காரம் கொஞ்சம் தூக்கலாக வேணுன்றதுனால 3 வரமிளகாயை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப சின்ன பசங்களுக்கு கொடுக்குற மாதிரியாக இருந்தால் நீங்கள் வந்து இந்த மிளகாய் சேர்க்குறதையே வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. கொஞ்சம் வளர்ந்த பசங்கன்னா நல்லா வந்து பச்சை மிளகாயை தட்டிட்டு வந்து சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்க்குறப்ப அவங்களுக்கு வாயில் வந்து அகப்படாது. இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு 1/4 ஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ எல்லாமே நல்லா வந்து வறுபட்டுடுச்சு. நம்மளுடைய அவலையுமே நம்ம இப்போ வந்து சேர்த்துக்க போகிறோம். நான் இப்போ ஒரு கப் நிறையா வந்து அவல் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மசிச்சு வச்சோம் இல்லைங்களா, அந்த அவலை வந்து சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு கரெக்டாக ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கிளறி விட்டால் போதும். அதுக்கு மேலே நீங்கள் இதை வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்க தேவையில்லை. நல்லா எண்ணெயில் கிளறி விட்டுக்கோங்க. இந்த 2லேருந்து 3 நிமிஷம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான். ஏன்னா அவலை நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை கப் நிறையா வந்து துருவின தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்க்குறப்ப நம்மளோட கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் சாதா பிடி கொழுக்கட்டை செய்கிறப்ப கூட தேங்காய் சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன்.
கருவேப்பிலையை சேர்த்துட்டு கடைசியாக உப்புமே வந்து சேர்த்துக்க போகிறேன். இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு கை கொஞ்சம் பொறுக்கிற சூட்டில், ஏன்னா நம்ம ஸ்டவ்வில் இருந்ததுனால கண்டிப்பாக சூடாக இருக்கும், கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் எல்லாத்தையுமே ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு வந்து போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா நம்ம கொழுக்கட்டைக்கு, அதாவது பிடி கொழுக்கட்டைக்கு பிடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இல்லைனா உருண்டைகளாக கூட செஞ்சுக்கலாம். உருண்டைகளாக பிடிக்கிறத விட இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிக்கோங்க. ஏன்னா உருண்டை வந்து இதில் அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வராது. எல்லாத்தையுமே பிடிச்சி வச்சுட்டு நம்ம ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்மளுடைய கொழுக்கட்டையை வந்து வைக்கணும். நீங்கள் தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய கொழுக்கட்டையை வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கும், கொழுக்கட்டை சாஃப்டாக இருக்காது. தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்மளுடைய இட்லி பாத்திரத்தை வச்சுட்டு வாழை இலையில் நம்மளுடைய கொழுக்கட்டையை வந்து வைக்க போகிறோம். வாழை இலையில் வைக்கிறப்ப இந்த கார கொழுக்கட்டை நல்லா வாசனையாக இன்னுமே வந்து டேஸ்டியாக இருக்கும். வாழை இலை இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நம்ம எப்பயும் போல் ஒரு துணி போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் எண்ணெய் தடவி தான் வைக்கணும். அதாவது துணி இல்லைன்னா வாழை இலை வைக்கலைன்னா எண்ணெய் தடவி தான் வைக்கணும். வேக வேக உங்களுடைய கொழுக்கட்டை வந்து ஒட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால எண்ணெய் தடவி வந்து வச்சுருங்க. இப்போ மூடி போட்டு கரெக்டாக 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் வைக்கணும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி வைக்கக்கூடாது. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து நல்லா ஆற விட்டுருங்க. இப்போவே எடுக்காதீங்க, உடஞ்சிரும். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை. கண்டிப்பாக இந்த கார கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பாருங்கள். பெரியவங்களுக்கு கூட இதை நீங்கள் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ இல்லை நைட்டில் வந்து டின்னராக கொடுக்கலாம். சீக்கிரமாக வந்து செரிச்சிரும், கஷ்டமாக இருக்காது இது வந்து டைஜஸ்ட் ஆகிறதுக்கு. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்காக கூட இது நீங்கள் வந்து கொடுக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. இதுக்கு ஒரு நல்ல காரமான தக்காளி சட்னி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் சட்னிக்கு இந்த கொழுக்கட்டை வந்து அவ்வளோ வந்து டேஸ்ட்டாக இருக்காது. அதனால ஒரு கார சட்னி வச்சு இதை வந்து நீங்கள் சாப்பிடுங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. நான் சொன்ன மாதிரி இப்போ வந்து ஸ்வீட் கொழுக்கட்டை வந்து செய்ய போகிறோம். ஸ்வீட் கொழுக்கட்டைக்கும் அதே மாதிரி ஊற வச்சு நான் எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வெல்லம் அளவு மட்டும் சொல்கிறேன். இப்போ ஒரு கப் நீங்கள் வந்து அவல் வந்து எடுத்திருக்கீங்க அப்படின்னா, அதாவது நம்ம உதுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு கப் வந்து எடுத்திருக்கீங்கன்னா இதுக்கு 3/4 கப் வரைக்கும் உங்களுக்கு வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். இன்னும் நல்லா ஸ்வீட்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா 1க்கு 1 நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியெலாம் சேர்க்கக்கூடாது. ஒரு 1/4 கப் தண்ணியில் நம்மளுடைய வெல்லத்தை வந்து கரைச்சிக்க போகிறோம். எந்த பாகு பதமும் கிடையாது. வெல்லம் நல்லா ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக வடிகட்டி வச்சுக்கோங்க. கார கொழுக்கட்டையை செய்கிறப்பவே இதையுமே நான் தனியாக வந்து எடுத்து வச்சாச்சு. இதையும் கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. வீடியோவில் காட்டுற அளவுக்கு பிசைஞ்சால் போதும், ரொம்ப அதிகமாக வந்து பிசைஞ்சிடக்கூடாது. இப்போ வெல்லம் வந்து அதுக்குள்ளே நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கும். வெல்லத்தை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க.
நம்ம இதில் வெள்ளை அவல், கருப்பு கவுனி அவல் ரெண்டுமே சேர்த்துருக்கோம் இல்லைங்களா? ஸ்வீட் செய்கிறப்ப முழுசாகவே கருப்பு கவுனி அவலில் கூட நீங்கள் வந்து செய்யுங்க. ஏன்னா ரொம்பவே சத்து ஜாஸ்தியாக இருக்குது கருப்பு கவுனி அரிசியில். குழந்தைங்க கருப்பு கவுனி அரிசியை எப்படி கொடுத்தாலும் சாப்பிட்லன்னா இந்த கொழுக்கட்டையில் வந்து செஞ்சு கொடுத்துருங்க. இனிப்பாக இருக்கிறதுனால அவங்க சாப்பிட்டுடுவாங்க. இப்போ ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துருக்கேன். ரொம்ப ஜாஸ்தியாக நெய் வந்து சேர்க்க தேவையில்ல. நெய் நல்லா உருகினதுக்கு அப்புறமா இதில் முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்க போகிறேன். நல்லா பொடியாக நறுக்கி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. முந்திரி கூடவே நீங்கள் வந்து திராட்சையும் வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் திராட்சையை வந்து சேர்க்கலை. ஓரளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆக ஆரம்பித்ததுக்கப்புறமா இப்போ இதில் நம்ம வந்து ஒரு அரை கப் வந்து துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு கப் வந்து நம்ம அவல் வந்து எடுத்திருக்கோம். அதுக்கு அரை கப் வந்து துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்க போகிறோம். நெய்யில் தேங்காய் வந்து வதங்குறப்ப ரொம்பவே வந்து டேஸ்டியாக இருக்கும். நல்லா வந்து ஒரு நிமிஷத்துக்கு அதை வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆனால் கூட இன்னுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அந்த அளவுக்கு இதை செய்ய போகிறது கிடையாது. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்க போகிறேன். வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இதில் நம்ம வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துக்க போகிறோம். வெல்லத்தை எந்த பாகுபதமும் நீங்கள் வந்து செய்யக்கூடாது. அந்த மாதிரி பாகுபதத்துக்கு போயிடுச்சுன்னா வேறு வெல்லத்தை திரும்ப அந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி ஒரு தடவை கொதி விட்டுக்கோங்க. ஏன்னா பாகுபதம் ஆயிடுச்சுன்னா கொழுக்கட்டை ரொம்பவே வந்து ஹார்டாகிடும். வெள்ளை தண்ணியை நம்ம இப்போ வந்து சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா அவலையுமே வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு 2லேருந்து 3 நிமிஷம் தான். அதுக்கு மேலே நீங்கள் ஸ்டவ்வில் வந்து இதை வச்சுருக்கக்கூடாது. வெள்ளை தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நம்மளுடைய அவலுமே இப்போ சேர்த்தாச்சு. ஸ்வீட் கொழுக்கட்டை செய்கிறப்ப ரொம்பவே கவனத்தில் வச்சுக்க வேண்டியது, வெல்லத்துலேயுமே அதிகமாக தண்ணி இருக்கக்கூடாது, அவல்லையுமே தண்ணி இருக்கக்கூடாது. ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதை கிளறப்ப இறுகிடும், உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து சாஃப்ட் ஆகாது. ரொம்ப கம்மியான தண்ணி, அதாவது நம்ம இப்போ ஒரு கிண்ணம் வந்து எடுத்தோம் இல்லைங்களா, ஒரு கால் கிண்ணம் வந்து தண்ணி ஊற்றுனா போதும். ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணி வடிகட்டிடுங்க. 2லேருந்து 3 நிமிஷம் தான், அதுக்கு மேலே ஸ்டவ்வில் இருக்க தேவையில்ல. நல்லா எல்லாத்தையுமே வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து பிளேட்டில் மாற்றிட்டு ஒரு தடவை பிசைய போகிறோம். அதனால கொஞ்சம் உருண்டைகள் இருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை நம்ம கை வச்சு நம்ம மசிச்சுக்கலாம். இப்போ கடைசியாக ஒரு கால் ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும் நம்மளுடைய கொழுக்கட்டை. ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. கை பொறுக்கிற சூட்டில் நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட போகிறோம். பிளேட்டில் மாற்றினதுக்கப்புறமா நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு வெல்லம் ஓகேவா அப்படின்னு செக் பண்ணுங்கள். வெல்லம் பத்தலைன்னு தோணுச்சுன்னா கொஞ்சமாக வெல்லம் காய்ச்சி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நாட்டு சர்க்கரையை அதுக்கு பதிலாக வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரே ஒரு பிஞ்ச் வந்து சேர்த்துட்டிங்கன்னா உங்களுடைய இனிப்பை வந்து நல்லா தூக்கலாக வந்து காட்டிடும். இப்போ இது எல்லாத்தையுமே பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நம்ம ஸ்டவ்வில் வந்து வச்சுக்க போகிறோம். வாழை இலை போட்டு வச்சுக்கலாம், இல்லைனா துணி மேலே நீங்கள் வந்து போட்டுக்கலாம், இல்லைனா எண்ணெய் தடவி வந்து வச்சுருங்க. இதில் எண்ணெய் தடவாமல் நெய் வந்து தடவிக்கோங்க. இனிப்பு கொழுக்கட்டை வந்து வைக்கிறப்ப, அதாவது நம்ம இட்லி பாத்திரத்தில் வைப்போம் இல்லைங்களா, அப்போ நெய் தடவி வச்சிங்கன்னா நல்லா இன்னுமே வாசனையாக இருக்கும்.
தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்மளுடைய கொழுக்கட்டையை வந்து நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வைக்கணும். அப்போ தான் வந்து சீக்கிரமாக வந்து வெந்திருக்கும், ரொம்ப ஹார்ட் ஆகாது. தண்ணி கொதிக்காமல் நீங்கள் வந்து வைக்கக்கூடாது. இட்லியுமே அப்படி தான். நீங்கள் நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இட்லியை வச்சுட்டு மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா இட்லி நல்லா சாஃப்டாக வந்து உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெண்டு விதமான கொழுக்கட்டையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொழுக்கட்டையுமே நீங்கள் வந்து சூடாக இருக்கப்போ எடுக்கக்கூடாது, அப்படியே உதிர்ந்துடும். அதனால நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்து உங்கள் குழந்தைங்க கிட்ட கொடுங்க. இதில் இன்னொரு ரெசிபிக்கான டிப்புமே சொல்கிறேன். நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா அவல், அந்த அவலில் நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவல், முந்திரி, ஏலக்காய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே வந்து டேஸ்டியாக இருக்கும். தண்ணியில் ஊற வச்சுட்டு வடிகட்டி எடுக்கிறோம் இல்லைங்களா, ஈரம் இல்லாமல், அதுக்கப்புறமா நான் சொன்ன எல்லாத்தையுமே சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த ப்ராசஸ் எல்லாமே செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எடுத்து வச்சு அதையுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எடுக்கிறப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ சாஃப்டாக வருது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வீடியோக்காக அவசரமாக எடுத்து காட்டுறேன், ஆனால் நீங்கள் ஆறுனதுக்கப்புறமா எடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.